பவர்ஃபுல்லானது. யுத்தத்தை பார்க்கிலும் பவர்ஃபுல்லானது. அன்பு குறையும் போது, அன்பு குறைஞ்சிருச்சுனாவே அங்க ஆட்டோமேட்டிக்கா அங்க யுத்தம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அன்பு குறையும் போதே அங்க ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்று அர்த்தம். அவர் நாலு விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒன்று, அன்பு குறைகிறது. உங்களுக்கே தெரியும், நீங்க பிறர் மேல வச்சிருக்கிற அன்பு போன வருஷம் எப்படி இருந்துச்சு, ஏன் போன மாதம் எப்படி இருந்துச்சு, ஏன் நேத்து எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருந்துச்சுன்னு உங்களாலேயே உங்களுடைய அன்பை அனலைஸ் பண்ண முடியும். உங்களாலேயே நீங்க உங்களுடைய உறவுகளிடத்திலே எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறீர்கள் என்பதை உங்களால கணிக்க முடியும். இல்லை, நீங்கள் பிறரை எவ்வளவு நேசிக்கிறீர்கள், உண்மையான அன்பால் நேசிக்கிறீர்களா, இல்லை ஏதோ நேசிப்பது போல பாசாங்கு காட்டுகிறவர்களாய் நீங்கள் இருக்கிறீர்களா என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள்.